இனிமே நெய்யோ வெண்ணெயோ காசு கொடுத்து கடையில் வாங்க வேண்டாம். வீட்டிலே பால்ல இருந்து எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போமா? 1 லிட்டர் பசும்பாலை நல்லா காய்ச்சி ஆற வச்சுட்டு ஃப்ரிட்ஜில் 2 மணி நேரம் வச்சு எடுத்தீங்கன்னா மேலே நல்லா திக்காக பாலாடை படியும். எனக்கு 1 லிட்டர்லேருந்து கிட்டத்தட்ட 7 டேபிள் ஸ்பூன் பாலாடை கிடைச்சது. டெய்லியும் கலெக்ட் பண்ணி ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சிருவேன். ஒரு மிக்சியில் எடுத்து வச்சிருக்க மலாய், 10 ஐஸ் கியூப், 2 கப் சில்லுன்னு இருக்க தண்ணி சேர்த்து நல்லா பிளெண்ட் பண்ணுங்க. கொஞ்ச நேரத்திலே வெண்ணெயும் நல்லா மோர் மாதிரி தண்ணியும் கிடைச்சிரும். இந்த வெண்ணெயை மட்டும் தனியாக எடுத்துக்கோங்க. சில டைம் உங்களோட வெண்ணெய் அல்லது நெய்யில் ஒரு மாதிரி ஸ்மெல் வரும். அதுக்கு மெயின் காரணமே நீங்கள் உங்களுடைய வெண்ணெயை இந்த மாதிரி சில்லுன்னு இருக்க தண்ணியில் போட்டு கழுவாதது தான். ஸோ ஒரு 2 முறையாவது வாஷ் பண்ணிட்டீங்கன்னா சூப்பரான ஹோம்மேட் பட்டர் ரெடி. அண்ட் இந்த மிக்சியை கழுவுறது ரொம்ப ஈஸி. கொஞ்சம் வெது வெதுப்பாக இருக்க தண்ணியை சேர்த்து லைட்டாக பல்ஸ் பண்ணிங்கன்னா பல பலன்னு ஆயிடும். இப்போ நெய் காய்ச்சலாமா? எடுத்து வச்சிருக்க வெண்ணெயை அடிகனமான பாத்திரத்தில் சேர்த்து நல்லா உருக்கிக்கோங்க. ஃபர்ஸ்ட் வெள்ளை கலரில் நுர நுரையா வரும். அப்புறம் பபிள்ஸ் நிறைய வரும். அந்த பபிள்ஸ் எல்லாம் அடங்கினதுக்கப்புறம் கொஞ்சமாக முருங்கைக்கீரை சேர்த்துக்கோங்க. நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் வடிகட்டிட்டிங்கன்னா சுத்தமான வீட்டிலே காய்ச்சின நெய் தயார். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும். ஸோ மறக்காமல் சேவ் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிவிடுங்க. Bye bye.